அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு மேக்கிங் சொதப்பல் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த பிரேஸ்லெட் பேங்கிளுக்கு வந்து மொதல் நாள் நைட்டே வந்து 2 டப்பா வளையலுக்குமே அந்த கோல்டு காயின் ஷீட்டை வந்து ஒட்ட வச்சுட்டேங்க. ஒட்ட வச்சதுக்கப்புறம் ஸ்டோன் ஒட்டலான்னு எடுக்கிறப்போ தான் சம்பவமே ஆரம்பிச்சிச்சு. அது என்ன சம்பவங்கிறத அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.
Bracelet bangle வந்து இப்போ மொதல் நாள் நைட்டே வந்து பேங்கிளில் வந்து அந்த கோல்டு காயின் ஷீட் வந்து ஒட்டி நைட்டு ஃபுல்லாக ட்ரையாக எடுத்து வச்சுட்டேங்க. இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இப்போ இந்த பேங்கிளுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் இந்த ஒரு ரூபா காயின் அளவுக்கு கோல்டு காயின் ஷீட்டை தான் இப்போ நான் ஒட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் 2 பாக்ஸுக்குமே ஒட்டிட்டேன். அதுதான் பண்ணது பெரிய மிஸ்டேக்கு. இப்போ இதுக்கெல்லாம் ஸ்டோன் ஒட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் கிருமிச்சு பார்த்தா லைட்டாக பெண்டாயிருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில் பார்க்கும் போது. இருங்க ஒன்று எடுத்து காமிக்கிறேன். ஷேஃபே மாறி போச்சு. ஏன்னா பின்னாடி வந்து இது MDF பேடாக இருந்தால் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கிடச்சிருக்கும். இந்த கோல்டு காயின் ஷீட் வந்து எப்படி இருக்கும் தெரியுங்களாங்க? நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். பாருங்களேன், இப்படி நம்ம ரெண்டாக கையில் மடக்கினா கூட மடங்கிரும். அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து நான் இப்படி ஃபுல்லாக வெயிட்டாக ஸ்டோன் ஒட்டவுமே ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி போயிடுச்சு. இதில் எனக்கு சாட்டிஸ்ஃபைடே இல்லை. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் எல்லாம் இப்போ நிமித்தி வச்சேன். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறனால உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இங்கே பாருங்களேன், இது நல்லா வளைஞ்சிருக்கு. அந்த கரெக்டாக ஸ்ட்ரிப்பாக ஸ்டெடியாகவே இல்லை. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் நல்லா வளைஞ்சிருக்கு. அப்படியே கையோட கையோட எடுத்து விட்டேன். ஏன்னா இப்போ நான் வந்து இதை ஒட்டிட்டேன், பிச்சா நல்லாவும் இருக்காது. நல்லா இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா பெண்ட் ஆயிருச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு ஐடியா வச்சுருக்கேன்.
2 பாக்ஸுக்கு உள்ள கோல்டு சீட்டை நம்ம பிக்கவும் முடியாது. அது அந்த இடத்துல கொஞ்சம் அசிங்கமாகவும் இருக்கும். அதனால நம்ம ஒரு ஐடியா பண்ணலாங்க.
ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த கோல்டு ஷீட் மேலேயே இன்னொரு கோல்டு ஷீட் ஒட்டி கவர் பண்ணிடலாமா அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஏன்னா அப்போ வந்து நமக்கு கிரிப்னஸ் கிடைக்கும். நான் அவசரப்பட்டு 2 பாக்ஸுக்குமே ஒட்டிட்டேன். எப்பவும் ஒன்று ஒன்றா தான் செய்வேன். ஏன்னா இது ட்ரை ஆகிறதுக்கு ஒரு ஓவர் நைட்டு தேவைப்படுதாங்க. அப்போ இது ஒட்டாமல் இருந்தோம்னா எனக்கு பகலில் வேலை கொஞ்சம் கம்மியாகுது. அதனால நைட்டோட நைட்டாக உட்காந்து இதை பூரா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலான்னா, இது மேலே இன்னொரு க்ளூ கொஞ்சம் தடவி இப்போ இதையும் ஒட்டுறேங்க. இப்போ இது ரெண்டாக இருக்கும் போது கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். நான் ஸ்டோன் ஒட்டினாலும் பெண்ட் ஆகாதுன்னு ஒரு நம்பிக்கை. ஃபஸ்ட்டு இதை ஒட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இதுக்கெல்லாம் ஸ்டோன் ஒட்டிக்கலான்ட்டு ஒரு ஐடியா.
ஃபஸ்ட் டைம் செய்கிறனால கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுருக்கணும். அவசரப்பட்டு 2 பாக்ஸுக்குமே ஒட்டிட்டேன். சரிங்க, உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. பரவாயில்ல, மறுபடியும் இதுக்கெல்லாம் இன்னொரு லேயர் வந்து அந்த கோல்டு காயின் ஷீட் ஒட்டிடலான்ட்டு இருக்கேங்க. ஒட்டி மறுபடியும் இது ஓவர் நைட்டு காய வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஸ்டோன் ஒட்டிக்கலாம். ஏன்னா இந்த வேலையிலலாம் அவசரப்பட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு அவ்வளோ மெனக்கிட்டு ஒரு ஒரு ஸ்டோனாக ஒட்டுறோம். அது கடைசியில் ஒரு ஃபால்ட்டு வந்தால் நமக்கு எல்லாமே ஃபெயிலியர் ஆன மாதிரி போயிடும். இதில் கொஞ்சம் நிமித்தி விட்டுருக்கேன். நல்லா பெண்டாயிருச்சு. இங்கே வருங்களே, பெண்டாயிருக்கு. வீடியோ ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இங்கே இப்படி வளைஞ்சிருக்கு இந்த இடம். உங்களுக்கு இந்தா இப்படி இப்படி வளைஞ்சிருச்சு. இப்படி எடுத்து விட்டோம்னா அது மறுபடியும் அது கீழே வளைஞ்சிருது. இந்த மாதிரி bracelet bangle ரெடி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் இந்த பேங்கிளுக்கு வந்து சின்ன சைஸ் ஒன்று இருக்குங்க, அந்த கோல்டு காயின் சீட்டு. இதில் கோல்டு காயின் ஷீட்டில் வந்து 2 சைஸ் இருக்குங்க. இது வந்து 4 காசு அளவுக்கு இருக்கும். இது வந்து 1 ரூபா காசு அளவுக்கு இருக்கும். அட்லீஸ்ட் வந்து இந்த பேங்கிளுக்கு நான் இந்த சின்னது ஒட்டியிருந்தால் கண்டிப்பாக இந்த ஃபால்ட்டு வந்திருக்காது. நான் பெருசாக ஒட்டவும் தான் அந்த ஸ்டோனை வந்து தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இந்த சைடில் போயிருச்சுங்க. இந்த ஒட்டியிருந்தால் கூட அளவாக இது வளையலுக்குள்ளே அடங்கிரும், கொஞ்சம் கிரிப்னஸ் கிடைக்கும். அவசரப்பட்டு ஒட்டிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் நம்ம அது மேலே ஒரு லேயர் போட்டு நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். ஏன்னா வேறு வழியே இல்லை. மறுபடியும் ரீஒர்க்கு தான். இந்த கோல்டு ஷீட்டெல்லாம் மறுபடியும் இதில் போட்டு ரீஒர்க் பண்ணிடலாம். ஸ்டோன் ஒட்டிட்டனால அந்த பெண்டானது வந்து உங்களுக்கு வீடியோவில் தெரியலன்னு நினைக்கிறேன். பாருங்க, உள் சைடு பாருங்களேன், நல்லா வளைஞ்சிருக்கு. இப்போ வந்து ஏற்கனவே இப்போ நான் சிங்கிள் ஒட்டி வச்சுருக்கேனாங்க. இப்போ வந்து அது மேலேயே பசையை போட்டுக்கிறேன். அது மேலேயே பசையை போட்டு இப்போ மறுபடியும் நம்ம வந்து ஒட்டி மறுபடியும் ஓவர் நைட்டு காய வச்சிடலாம். ஏன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னா ரீஒர்க் எங்கிட்ட ஒன்று வந்துடும். ப்ளவுஸே தைக்கும்போது அப்படி தான் எனக்கு ஸ்டார்டிங்கில் நிறையா வரும். இப்போவும் வந்துட்டு தான் இருக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம சோர்ந்துட வேண்டாம், மறுபடியும் ஒரு முயற்சி பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப பொறுமை தேவைப்படுது இந்த பிரேஸ்லெட் பேங்கிளுக்கு. இப்போ இதை ஒட்டவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஸ்டோன் ஒட்டினா அந்த ஃபால்ட்டு வராதுன்னு நினைக்கிறேங்க.
நம்ம செய்கிற வேலையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொதப்பல் வந்துட்டு தாங்க இருக்கும். அதையும் மீறி நம்ம ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அதே மாதிரி தான் இதுவும். பேங்கிள்ஸ்லாம் எனக்கு அவ்வளோக்கும் இந்த சொதப்பல் எதுவுமே வராதுங்க.
ப்ளவுஸ் தைக்கும் போது தான் பயங்கரமாக சொதப்புவேன். ஸ்டார்டிங்லாம் என்ன ஏதுனே தெரியாது, அடிப்பேன் பிரிப்பேன் அடிப்பேன் பிரிப்பேன். அப்பா இதெல்லாம் எதுக்குடா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தைக்கணும், இதெல்லாம் பேசாமல் விட்டுட்டு ஓடிடலாமா எங்காச்சும், வேலையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுங்க. ஆனால் வந்து நம்ம எதா ஒன்று பண்ணணும் எதா ஒன்று பண்ணணும் அந்த முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே நம்மளை இவ்வளோ அளவுக்கு பக்குவமாக்கிருச்சு. இப்போ ஒட்டின பேங்கிள்ஸ்க்கு எல்லாமே இப்போ ரீஒர்க்கு தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். நல்ல வேளை இது ஸ்டார்டிங்லேயே நான் பார்த்துட்டேன். இதே வந்து ஸ்டோன் ஒட்டினதுக்கப்புறம் ஏதாச்சும் ஆயிருந்துச்சுன்னா இன்னும் வந்து அது ட்ரிபிள் the வேலையாக தான் இருந்திருக்குங்க. ஒட்டினதுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்டும் போது லைட்டாக தூக்குன மாதிரி இருக்குங்க. வீட்டில் இருந்த கிளிவை பூரா அத்தனையும் அள்ளி போட்டு வந்து அதை வேற இப்போ ஒட்ட வச்சுட்டு நல்லா ஸ்டிப்பாக்கிட்டு அமுத்தி கொடுத்துட்டு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிகிட்ருக்கேங்க. ஒன்று சாம்பிள் பார்க்காம நான் அவசரப்பட்டு 2 டப்பா ஒட்டினது என்னோடய தப்பு தான். கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்திருக்கணும். சரி நைட்டு இந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணிடலான்னு நினச்சிட்டேன். இப்போ வந்து இன்னொரு பாக்ஸுக்கு வந்து நம்ம ரெட்டை சீட்டு போட வேண்டாம், அதுக்கு பேசாமல் அந்த ஒட்டி இருக்க சிங்கிளை பிரிச்சுருவோம். பிரிச்சுட்டு சின்ன கோல்டு காயின் சீட்டு இருக்குது, அதை ஒட்டி நம்ம வளையல் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால பாருங்களேன், நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தான் இழுக்கிறேன், அப்போ தான் அது வருது. சில பேர் வச்சா விழுந்துருது அப்படிங்கிறாங்க. நல்லா நம்ம பசையை போட்டு ஓவர் நைட்டு விட்டால் ஒரு நைட்டு ஒரு பகல் நல்லா ட்ரை பண்ண விட்டால் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே வெடுக்கு வெடுக்குன்னு பிடுங்கிட்டேன். எனக்கு ஒட்டும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒட்டினேன். ஆனால் இப்போ அதை எடுக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் அந்த பேங்கிள் பூரா இப்போ க்ளீன் பண்ணணுங்க. பண்ணிட்டு தான் நம்ம ரீஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணணும். ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் இந்த பேங்கிள்க்கான ஒர்க்கிங்லாம் முடிஞ்சிச்சா என்னங்கிறது நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ இங்கே முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.